ஹாய் வணக்கம். இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொல்லிச்சுன்னா ரீச்சாக்குள்ளே நிற்கிறேன். ரீச்சாக்குள்ளே வந்து எங்கே நிற்கிறேன்னு சொல்லிச்சுன்னா உண்மையாக வந்து ரீச்சாவுடைய பிரதான வாசலுக்கும் அங்காடிக்கும் இடைப்பட்ட பிரதேசத்தில் வந்து நாங்கள் ரீச்சாக்குள்ளே எந்த பண்ணைக்குள்ள இடப்பக்கமாக இருக்கக்கூடிய ஒரு 4 ஏக்கர் நிலப்பகுதியில் வந்து ஒரு பாரிய அளவிலான குடைமிளகாய் செய்கை வந்து செய்ய பண்ணப்பட்டிருக்கு. அந்த இடத்துல நினைக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் வந்து முதலாவது அறுவடையில் வந்து இருக்கிறோம். இந்த முதலாவது அறுவடை வந்து உண்மையாக வந்து ஒரு மிகச்சிறப்பாக தான் நடக்க போகுது. அதில் வந்து நாங்கள் உண்மையாக வந்து கை படப்படத்தான் வந்து மிளகாய்கள் காய்க்கும், மிளகாயினுடைய பூக்குன்ற தன்மைகள் அதிகரிக்கும் என்று சொல்வது வந்து எங்களுடைய ஒரு மரபாக இருக்குது. அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் வந்து இன்றைய எங்களுடைய வந்து முதலாவது அறுவடையில் வந்து நாங்கள் வந்து மிளகாய்களை அறுவடை செய்ய போகின்றோம். எங்களுடைய அடுத்த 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 அறுவடைகள் வந்து உண்மையாக வந்து பன்மடங்காக வந்து பெரிய அளவிலான ஒரு மிளகாய்களை நாங்கள் வந்து அறுவடை செய்யக்கூடிய ஒரு அறுவடை திருவிழா கூட வந்து இங்கே வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து எங்களுடைய இங்கே வந்து பராமரிப்பாளர்கள் இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய உத்தியோகத்தர்கள் மூலமாக வந்து நாங்கள் வந்து எங்களுடைய மிளகாய்களை வந்து அறுவடை செய்ய போகிறோம். நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஒவ்வொரு மிளகாய்களையும் வந்து நாங்கள் வந்து கைகளால் வந்து எங்களுடைய அறுவடையில் வந்து நாங்கள் மிளகாய்களை பறிக்கின்ற பொழுது அங்கே வந்து பன்மடங்காக இரட்டிப்பாக மும்மடங்காக நான் வந்து மிளகாய்களினுடைய பெருக்கத்தை வந்து நாங்கள் வந்து அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நீங்கள் முகநூல்லையும் பார்த்துருக்கலாம். நாங்கள் வந்து அண்மையில் வந்து குறிப்பிட்ட எங்களுடைய உத்தியோகபூர்வ முகநூலில் வந்து நாங்கள் வந்து சில இந்த மிளகாய் குடமிளகாய் சம்பந்தமான ஒரு காணொலியை கூட வெளியிட்டிருந்தோம். இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு முதலாவது அறுவடையில் வந்து இணைஞ்சிருக்கிறோம். அதில் வந்து குறிப்பாக வந்து இன்றைக்கு வந்து இந்த குடைமிளகாய் செய்கையில் வந்து நாங்கள் வந்து இங்கே வந்து எப்படி இந்த குடைமிளகாய் செய்கையை வந்து நாங்கள் வந்து பிளான் பண்ணி நாங்கள் என்ன மாதிரி நடவு செஞ்சு நாங்கள் என்ன மாதிரியான சேதன பசலைகளை நாங்கள் வந்து பயன்படுத்தினாங்கள், நோய்கள் வருகின்ற பொழுது என்ன மாதிரியான சேதன முறையில் எங்களுடைய திரவ கரைசல்களை எப்படி பயன்படுத்தினாங்கள், இதனுடைய அளவு திட்டங்கள் என்ன, எப்படி இந்த மேடைகளை அமைச்சினாங்கள், எங்களுடைய மண் எவ்வாறான மண்ணுன்னு சொல்லி பலதரப்பட்ட விடயங்களை வந்து நாங்கள் ஒரு நோக்காக கொண்டு தான் நாங்கள் இந்த குடைமிளகாய் செய்கையை வந்து இவ்வளவு தூரத்துக்கு நாங்கள் வந்து வளர்த்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து முதலாவது அறுவடையை வந்து எட்டியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து இங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் வந்து இங்கே வந்து மிகச் சிறப்பான முறையில் இதை வந்து கவனித்து கொண்டு வரணும். அவையோடு தான் இன்றைக்கு இது சம்பந்தமான ஆழமான விவரணமான விளக்கங்களை வந்து நாங்கள் வந்து கேட்க போகிறோம். அதில் ஒருத்தர் தான் எங்கள் பண்ணையில் வந்து விவசாய ஆலோசகராகவும் இங்கே வந்து மிளகாய் குடைமிளகாய் செய்கைக்கு வந்து பொறுப்பாக இருக்கக்கூடியவர் தான் மதுரன். மதுரனோட நாங்கள் வந்து இந்த செய்கை சம்பந்தமான முழுமையான விளக்கத்தை வந்து இப்போ நாங்கள் வந்து கேட்டுக்கொள்ளலாம்.
சொந்தங்களுக்கு வணக்கம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் ரீச்சாவில் வந்து இந்த குடமிளகாய் பயிற்சி சம்மந்தமாக உங்களுக்கு ஒரு சின்ன தகவலை வழங்க வந்து நினைக்கிறேன். இந்த குடமிளகாய் பயிற்சி உங்களுக்கு தெரியும், இந்த ரீச்சாவில் வந்து பாரிய அளவிலான ஒரு பரப்பளவில் வந்து இந்த குடமிளகாய் பயிற்சியை செய்து கொண்டு வாரம். இந்த வெற்றிகரமாக செய்து கொண்டு வாரம். இந்த பயிர் இன்றைக்கு 75 நாட்கள் முடிவடைஞ்சுக்கிட்டு, அதாவது கிட்டத்தட்ட 2.5 மாதம் இந்த பயிர் வந்துட்டு எல்லாம் காய்க்க வலிக்கிட்டுது. அப்போ அறுவடை செய்ய போகிறோம் நாங்கள். இந்த அறுவடைக்கு முன்னராக உங்களுக்கு ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். இந்த குடமிளகாய் என்ன வெரைட்டின்னு சொன்னால் பிக்யூனேட் ரெட் F1 பெப்பர்னு தான் சொல்லுவோம் இதை நாங்கள். அந்த வெரைட்டி எடுத்து நாங்கள் சீட்ஸை போட்டு நாற்று போட்டு நாற்றை வந்து நாங்கள் களத்தில் வச்சு இன்றைக்கு பெரிய மரமாக வளர்ந்துருக்கோம். உங்களுக்கு பார்க்க தெரியும் எப்படி வளர்ந்துருக்குன்னு சொல்லி. இன்றைக்கு இவ்வளோ கண்டுகளும் வந்து காய்ச்சி இருக்குது.
இந்த கண்டு காய்ச்சதால் நாங்கள் இன்றைக்கி என்ன செய்யணும், அறுவடை செய்ய போகிறோம். 70 தொடக்கம் 75 நாட்கள், அதாவது களத்தில் நாங்கள் கண்ட வச்ச பிறகு 70 தொடக்கம் 75 நாட்களுக்கு பிறகு இந்த அறுவடையை நாங்கள் முதலாவது அறுவடையை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இன்றைக்கு நாங்கள் அறுவடை செய்ய போகிறோம். 75 நாள் கிட்ட வந்துட்டு இன்றைக்கு கிட்டத்தட்ட 2.5 மாதம் முடிவடைஞ்சிருக்குது. உங்களுக்கு நாங்கள் ஒரு மாதத்தில் வந்து உங்களை பயிர் நிலையை வந்து உங்களுக்கு காட்டியிருந்தேன் நாங்கள் வேற ஒரு காணொலி ஊடாக. இன்றைக்கு அறுவடை செய்ய போகிறோம். இந்த பழம் வந்து எப்படின்னு சொன்னால், அதாவது மிளகாய் வந்து எப்படின்னு சொன்னால் 2.5 தொடக்கம் 3.5 மீட்டர் விட்டத்தை கொண்டதாக இருக்கும். என்ன சொன்னால் ஒரு அந்த மிளகாயின் வெயிட் வந்து 10லேருந்து 15 கிராம் வெயிட் இருக்கும். ஒரு மிளகாய் வந்து 10லேருந்து 15 கிராம் வெயிட் இருக்கும். இந்த மிளகாயின் கலர் வந்து ஒரு லைட் க்ரீனில் இருக்கும். கொஞ்சம் நாங்கள் விட்டோம்னு சொன்னால் ரெட் கலரில் சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு லைட் க்ரீனில் தேவைன்னு சொன்னால் அந்த டைம் ஹார்வெஸ்ட் பண்ணலாம். இல்லைன்னு சொன்னால் ரெட்டுக்கு வந்தால் பிறகு அதை ஹார்வெஸ்ட் பண்ணலாம். இந்த ரீச்சாவில் வந்து இவ்வளவு பெரிய ஒரு பரப்பளவில் நாங்கள் இந்த குடமிளகாய் செய்து கொண்டு வாரோம். இந்த செய்கிறதுக்கு அவங்க ரெண்டு பேரை கட்டாயம் காட்டணும்னு சொன்னால் நாங்கள் வந்து கைட் பண்ணுவோம். எப்படி செய்யுங்க, இது அடியுங்க, ஆர்கானிக்கில் இதை செய்யணும், இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் கைட் பண்ணுவோம். ஆனால் எல்லாம் செய்கிறதாக்கள் வந்து எங்கள்கிட்ட ரெண்டு பேர் நிற்கிறாங்க கூட. நாங்கள் அவங்களையும் நாங்கள் இந்த காணொலி கூட உங்களை அறிமுகப்படுத்தோன்னு நான் விரும்புகிறேன். வாங்க ஐயா, தம்பி வாங்க. இந்த ரெண்டு பேரும் தான் முக்கியமாக இந்த தோட்டத்தை வந்து பராமரிக்கிறார்கள். ரெண்டு பேரும் என்னென்னு சொன்னால் இந்த நாங்கள் கைட் பண்ணுவோம், இப்படி செய்யுங்க இப்படி செய்யக்கூடாதுன்னு சொன்னால் அதை கேட்டு இந்த கண்டு என்ன அளவுக்கு அரவாசிக்கு வளர்ந்துருக்குன்னு சொன்னால் இதுக்கு காரணம் இந்த ரெண்டு பேரும் தான். சரியா? இன்றைக்கு நாங்கள் அறுவடை செய்ய போகிறோம். வாங்க.